சத்திநாயனார் இவரை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். சத்திநாயனாரை எப்படி திருத்தொண்டர் தொகையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, கழற்சக்தி வரிஞ்சையான் கோன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். வரிஞ்சை அப்படிங்கிறது சோழ நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயர். வரிஞ்சை அப்படிங்கிற ஒரு ஊர். இந்த ஊருக்கு கோன், கோன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். அந்த ஊரின் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வேளாளர் மரபில் பிறந்து வளர்ந்தவர். சிறு வயது முதற்கொண்டே இவருக்கு சிவனின் மீது பற்றுதல் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. திருநீறு இதை இட்டுக்கொள்ளாத நாளே இல்லை. அதன் மீது அவ்வளவு பக்தி அதிகம். யார் அதை நெற்றியில் அணிந்து கொண்டு வந்தாலும் சிவ தொண்டராக நினைத்து அவர்களுக்கு அனைத்து பணிவிடைகளையும் செய்வாராம். அந்த அளவுக்கு இவருக்கு சிவபக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. தினம்தோறும் ஆலயங்களுக்கு, சிவ ஆலயங்களுக்கு சென்று நெறிப்படி அவர் அந்த பூஜைகளில் இதிலெல்லாம் கலந்து கொண்டு அவரோட இறைவனோடு ஐக்கியமாகுதல் அப்படிங்கிறத இவர் தினம்தோறும் செய்து கொண்டே வந்தார். இவருக்கு ஒரு குணாதிசயம் இருக்குது. என்ன அப்படின்னா, சிவனையோ அல்லது சிவன் அடியார்களையோ வஞ்சித்தால் அவர்களுக்கு தீங்கிழைத்து விடுவார். ஒரு மூர்க்கத்தனம் தான் இது, ஒரு விதமான ஒரு மூர்க்கத்தனம் தான். இருந்தாலுமே பக்தியின் மிகுமையால் இவர் இந்த மூர்க்கத்தனத்தை செய்கிறார். எப்படி ஒருவர் சிவனை நிந்திக்க முடியும்? அதற்கும் மேலாக கருதப்படக்கூடிய சிவ தொண்டர்களை எப்படி ஒருத்தர் நிந்திக்க முடியும் அப்படின்னு அவருடைய பக்தியின் மிகைமையால் அவர் அந்த மாதிரி மூர்க்கத்தனமாக நடந்துக்கிறார். அவருடைய அறநெறியாக அவர் என்ன நினைத்து கொண்டிருக்கார் அப்படின்னா, சிவ தொண்டர்களை எப்பொழுதும் காப்பது அப்படிங்கிறது அவருடைய நெறியாக கொண்டிருந்தார். யார் ஒருவரும் அவரை பழிக்காத வண்ணம், அதாவது சிவ தொண்டர்களை பழிக்காத வண்ணம் அவர்களை காத்து ரட்சிப்பது அப்படிங்கிற தலையாய கடமையாக இவர் எடுத்து அதை அப்படியே காத்து கொண்டே வரார். இதற்கு ஒரு சம்பவம் ஒன்று எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு முறை சிவனோடு போய் ஐக்கியமாகணும், கோவிலில் போய் மந்திரங்கள் சொல்லணும், சிவயோகம் பண்ணணும் அப்படின்னு இவர் ஒரு நாள் புறப்பட்டு கோவிலுக்கு போக ஆரம்பிக்கிறார். அந்த வழியே சிவத்தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களையெல்லாம் வணங்கிவிட்டு இவர் அவருடைய கோவில் செல்லும் பயணத்தை தொடங்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு மனிதர் என்ன பண்ணுகிறார்னா, சிவபெருமானையும் அந்த சிவ தொண்டர்களையும் நிந்திக்க ஆரம்பிக்கிறார். தவறான வார்த்தைகள் பிரயோகம் பண்றார். இதை பொறுமையாக கேட்டுக்கொண்டே இருந்தார் இந்த சத்திநாயனார். ஒரு கட்டத்தில் இவர் என்ன பண்றார், அந்த மனிதனிடத்துல போய், ஏனப்பா இப்படிலாம் சொல்ற, சிவபெருமான் எவ்வளவு சிறந்த பகவான், அவருக்கு தொண்டு செய்யக்கூடிய சிவ தொண்டர்கள் அவரினும் அதிகமாக நம்ம பக்தி செலுத்த வேண்டிய ஆட்கள், நீ ஏன் இப்படி தவறாக அவரை பற்றி கூறுற இப்படின்னு எடுத்துரைக்க ஆரம்பிக்கிறார். அந்த மனிதனுக்கு அது புலப்படலை, அது என்னன்னு தெரியல. மேலும் கேலி கிண்டல்கள் அதிகமாகுது. ஒரு கட்டத்தில் இவருக்கு பொறுமை இழந்து விட்டார், கோபம் அதிகமாகுது. கையில் இருக்கக்கூடிய குரட்டினால் அந்த மனிதனை எட்டி பிடித்து அவருடைய நாவை இழுத்து அப்படியே அறிய ஆரம்பிச்சிட்டாராம்.
எப்படி ஒருவன் சிவனையும் அதே மாதிரி சிவத்தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களையும் நிந்திக்க முடியும் அப்படின்னு அவருடைய கோபத்தின் வெளிப்பாடாக அவனின் நாவையே அறிய ஆரம்பிச்சிட்டார். அன்று முதல் கொண்டு அவர் சிவ தொண்டர்களுக்கு காவலாக இருப்பது என்னுடைய தலையாய கடமை அப்படின்னு எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த குறடு, அதுக்கப்புறம் வளைந்து இருக்கக்கூடிய தண்டலம்னு சொல்லக்கூடிய ஆயுதத்தை தன்னுள்ளே வைத்து கொண்டே இருப்பாராம். எப்பொழுதும் அவர் கையில் இது ரெண்டும் இருந்து கொண்டே இருக்கும். இப்படி ஒரு மனிதனை எதிர்த்து யாரெல்லாம் நிந்திக்கிறாரோ அவரை தண்டிக்கும் அந்த சக்தி இவர் பெற்றிருந்ததுனால தான் இவரை வந்து சக்தி நாயனார் அப்படின்னு சொல்கிற வழக்கமும் ஏற்பட்டது. இந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக இருந்தாலும் இதிலும் அவருடைய பக்தி தான் வெளிப்பட்டது அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறாக இருந்தது. இப்படி அவருடைய சிவ தொண்டை அவர் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து இறுதியில் சிவலோக பிராப்தி அடைந்தார் அப்படிங்கிறது தான் இவருடைய வரலாறு.